புதிய பட வாய்ப்பை வந்து ஒருத்தர் கொடுத்தார். இப்போ எனக்கு வாய்ப்பு கொடுத்தவர் வந்து கணேசன் இப்போ சொன்னார் இல்லையா, அவர் தான் என்னை தேர்ந்தெடுத்தார். இங்கே மனிதர்கள் எல்லோருமே வெற்றி அடைந்தவர் எல்லோருமே சொல்லுவாங்க, நான் தன்னால் வளர்ந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் ஒருத்தன் அப்படி இல்லவே இல்லை. தன்னால் ஒருத்தன் வளரவே முடியாது. இன்னொரு ஒரு கை பிடிச்சி தூக்கலைன்னு சொன்னால் ஒருத்தன் வளரவே முடியாது. அப்படி வளர்ந்ததா யாராவது சொன்னா அப்படின்னு சொன்னால் அது ஒரு பொய். அது வேணால் சினிமாவில் ஒரு கைதட்டுறதுக்கு வசனமாக இருக்கலாமே தவிர வாழ்க்கையில் அப்படி கிடையாது. நம்ம பிறப்பே தாய் தந்தையுடைய உதவியால் தான் இருக்கும்போது அப்புறம் நம்ம வெற்றி அடைவது மட்டும் தன்னால் எப்படி நடக்கும்? அப்படி நடக்கவே நடக்காது. உங்களை பற்றி பேசுவதற்கு இன்னொருத்தர் வேணும். நீங்கள் போய் ஒன்று கேட்டிங்கன்னா செய்கிறதுக்கு இன்னொரு கை இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கையே கிடையாது. அப்படி ஒரு கை தான் இப்போ அவர் மகேஷ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அப்படி தான் எனக்கு ஒரு கணேஷ் வந்தார். இவனுக்கு யூகேலேருந்து வந்திருக்காரு, எனக்கு யூஎஸ்லேருந்து வந்தார். இன்றைக்கி வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் சொந்தக்காரங்க வருவாங்க, நண்பர்கள் வருவாங்க, பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் வருவாங்க. ஆனால் தொடக்க காலகட்டத்தில் துவக்கத்தில் இவன் டைரக்டர் ஆவான், நான் அமீரா மட்டும்தான் இருந்தேன். என்னை இயக்குனர்ன்ற முதல் முதல்ல அந்த வார்த்தையை பயன்படுத்தினது என்னுடைய கணேஷ் சார் தான். அவர் இல்லைன்னு சொன்னால், அவர் முதலீடு செய்யலைன்னா நான் இல்லை இங்கே, நான் அதுக்கப்புறம் சொந்த படம் எடுத்திருக்க முடியாது. ஸோ அப்போ அந்த உதவியை மகேஷ் அவர்கள் செய்திருக்கிறார்கள். சாம் செய்ய வேண்டியது அந்த படத்தை நல்ல படமாக எடுத்து கொடுக்கணும். அப்போ இன்னைக்கு விதைக்கப்பட்டுருச்சு. இனி நீ இதை முளைச்சி எடுத்துகிட்டு வர வேண்டிய முழு உழைப்பும் உன்னிடத்துல இருக்குது. இங்கே நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி கொண்டிருந்த படவா கோபி, ஜீவா போன்றவர்கள்லாம் எனக்கு ரொம்ப பரிச்சயமானவர்கள். ஆனால் பழக்கம் இல்லை. ஆனால் பரிச்சயத்திலே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு உறவு தான் அண்ணேன்னு பார்த்தவொடனே கட்டி பிடிக்கிறது மாதிரியானது. எனக்கு அவர் இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக நடத்தினார். ஆனால் ஒரு வருத்தம் என்ன, ரெண்டு வருத்தம் இருக்குது. ஒன்று இவங்கிட்ட, இன்னொன்று அவர்கிட்ட. இங்கே அறிமுகப்படுத்தும் பொழுது ஒவ்வொருத்தராக எந்திரிச்சு நீங்கள் கை கை தூக்குங்க, கை தட்டுங்க. இந்த அறிமுகம் தேவையில்லை. நீங்கள் உழைங்க, நீங்கள் கடுமையான உழைப்பை போடுங்க, உங்களோட திறமையை கொண்டு வாங்க. உங்கள் பேர் சொன்ன உடனே அவங்க கை தட்டுவாங்க, அவங்க கை தட்டுவாங்க. நம்ம போய் ஒருத்தரை காமிச்சு உங்களுக்கு கைதட்டி, எனக்கு பிடிக்காத செயல் மேடையில் ஒருத்தரை அழைக்கும் போது நீங்கள் கைதட்டுங்கன்னு சொல்கிறது அது தேவையே இல்லை. நீங்கள் உழைங்க, உங்களுடைய திறமை கைதட்டல் வந்துக்கிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். ஆட்டோகிராஃப்னு ஒரு திரைப்படத்தை எடுத்துட்டு சேரன்ற ஒரு இயக்குனர் லயோலா காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன், தண்ணீர் தேசம்னு ஒரு படத்துக்கான துவக்க விழா, பப்ளிக் ஃபண்டில் வந்து அந்த படத்தை எடுக்கிறதுக்காக ஒரு ஓப்பன் கிரவுண்டில் ஒரு ஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. அப்போ ஆட்டோகிராஃப் ரிலீஸ் ஆகிருக்கு. நாங்கள்லாம் உட்காந்துருக்கோம். சேரன்ற இயக்குனர் கார்லேருந்து இறங்கி அப்படி உள்ளே வர்றாரு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் அமர்ந்திருந்த ஒரு அரங்கம் அது, ஓப்பன் ஸ்டேடியம். ரெண்டாயிரம் பேரும் அவர் காரிலிருந்து இறங்கி மேடைக்கு வருவது வரைக்கும் கைதட்டலை துவங்கியவர்கள் நிறுத்தவே இல்லை. சேரனுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் அது, ஆட்டோகிராஃப்ன்ற படத்துக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம். அப்போ நம்மளுடைய உழைப்பும் நம்மளுடைய திறமையும் கைதட்டலை பெற்றுத்தரும்ன்றது தான் மறுக்க முடியாத உண்மை. ரெண்டாவது, எனக்கு இவனை வந்து என்கிட்ட இருந்து சசிகிட்ட சமுத்திரகனிட்ட போயிட்டான். போயிட்டான்னு சொல்கிறத விட கனி வந்து எடுத்துக்கிடுவான். அதில் வந்து பெரிய கில்லாடி அவன். அவனுக்கு தெரியும் யார் யாரை தூக்கிட்டு போகணும்னு. சசியை தூக்கிட்டு போனான், இவனை தூக்கிட்டு போனான், இந்த நடராஜன் என்னுடைய காஸ்டியூம் அவனை தூக்கிட்டு போயிட்டான். எல்லாரையும் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு ஓடிடுவான். ஆனால் அது அது கடைசி நேரத்தெல்லாம் சொல்லுவான், முன்னாலேயும் சொன்னால் நம்ம எதுவும் சொல்லிடுவோன்றதுக்காக. அப்படி ஒரு சரியானவனை எடுத்துக்கிட்டான். எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா டைட்டில் மட்டும்தான் வருத்தம். ஒருவேளை இது பெரிய ஹிட் ஆனாலும் ஆகலாம். ஆனாலும் யோலோ அப்படிங்கும்போது ஒரு முதல் படத்தை இயக்குன இயக்குனரை எப்படி அழைக்கணுன்றது இருக்குல்ல, இவனை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரில. யோலோ சாமுன்னு கூப்பிடணும் போல இருக்கு. அதனால் அதுக்குள்ளே இருக்கிற ஆழமான அர்த்தம் இருந்திருந்தாலும் வேறு பேர் பரிசீலனை இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. ஒருவேளை ஆட்டோகிராஃப் வைக்கும்போதும் இந்த மாதிரி தான் இருந்தது. ஆட்டோகிராஃப் ஏன் வச்சாங்கன்னு சொல்லி, ஆனால் அதுவே பெரிய ஹிட் ஆயிடுச்சு. மற்றபடி இந்த நாள் மற்ற எல்லோருக்கும் ஒரு சம்பிரதாயமான நாளாக இருக்கும். இந்த விழாவும் ஒரு சம்பிரதாயமான விழாவாக இருக்கும். ஆனால் இதில் உழைக்க இன்றைக்கு அந்த விதைக்கப்பட்டவர்களுக்கு ஆத்மார்த்தமாக வந்து நிற்கிற எல்லோருக்குமே வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதுலேருந்து எவ்வளோ பேர் வரப்போகிறாங்கன்னு தெரியும். பாலுமகேந்திரா சார் வந்து உங்களுக்கு தெரியும். பாலுமேந்திராட்டிருந்து நிறைய கனிகள் எடுத்து விதைக்கப்பட்டது. ஒரு பக்கம் வெற்றிமாறன் டீமு, ஒரு பக்கம் ராம் போன்றவர்கள். பாலாட்டிருந்து வந்தவங்க தான் நாங்கள் எல்லாருமே. ஆனால் ஒரு கட்டத்தில் நின்றுச்சு. இப்போ எனக்கு பின்னால் சசி, சமுத்திரகனி, அப்புறம் துரைவாணன் ஒரு இயக்குனர் எனக்கிட்ட இருந்து வந்தான். ஆக்சுவலாக அவன் உடல்நிலை சரியில்லாமல் ஒரு படம் இயக்குனா, ஆனால் இறந்துட்டான் அவன். ஸோ ஒரு சின்ன கேப் விழுந்துருச்சு. அந்த கேப்பை திரும்ப அந்த தோட்டத்தை துவங்குவதற்கு வந்து சாம் வந்திருக்கான். இதை எடுத்துகிட்டு போகணும். இன்னும் எனக்கு ஒரு ஆசை இருக்குது, சரி என்கிட்ட வர்ற அசிஸ்டன்ஸ் யாராவது அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்குது. அதை செய்வான்ற நம்பிக்கையோடு இருக்கேன் நான். பாலா வந்து பருத்தி பருத்தி வீரன் முடிச்சுட்டு, நான் மௌனம் பேசியது முடிச்சு, ராம் முடிச்சு, பருத்தி வீரன் முடிச்சதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு ஆஃபீஸில் உட்காந்து பேசும்போது ஒரு we finder எடுத்து கையில் க கொடுத்தாரு. இந்த வி ஃபைண்டரை கொடுத்து, இது என்னன்னு தெரியுமாடா அப்படின்னு. தெரில சொல்லு அப்படின்னு. இது வந்து பாலுமகேந்திரா சாருக்கு அவருடைய குருநாதர் கொடுத்தது. அவர் பாலுமகேந்திரா சாருக்கு கொடுத்தார். பாலுமகேந்திராட்ட இருந்து பல பேர் எவ்வளவோ பேர் வந்து போயிருக்காங்க. ஆனால் அவர் எனக்கு கொடுத்தார். நான் உனக்கு கொடுக்கல. எப்போ கொடுக்கல? மௌனம் பேசியது கொடுக்கல, ராமுக்கும் கொடுக்கல. பருத்தி வீரன் முடிச்சதுக்கப்புறம் உன் கையில் கொடுத்தேன்னு என் கையில் கொடுக்குறேன். இப்போ அதை நான் வாங்கி வச்சுட்டு யாருக்கிட்டையாவது கொடுக்கணுன்ட்டு இருந்தேன். சசி வந்துட்டான். சசி வந்து சுப்பிரமணியபுரம்ன்ற ஒரு மாபெரும் படத்தை, ஒரு காவியத்தை கொடுத்துட்டு போயிட்டான். ஆனால் சரி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கும் ஒன்று இருக்கும்ல, நம்ம மூணு படம் முடிச்சதுக்கப்புறம் தானே கொடுத்தாங்க, இவனுக்கே முதல் படத்துல கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தான் கொடுத்துருக்கணும் உண்மையிலே அவன் கையில். ஆனால் அது ஒரு வகையில் கூட நல்லதாக போச்சு, கொடுக்காம இருந்தது. ஏன்னா அது தன்னை அது யாருக்கிட்ட போகணும்னு அது முடிவெடுத்துக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அவன் அடுத்து டைரக்ட் பண்ணல, அடுத்தடுத்து முழு நேர நடிகராக மாறிட்டான். நம்ம கொடுத்துருந்தேன்னு வச்சுங்க அங்கேயே தேங்கி இருந்திருக்கும். அப்போ அது இன்னும் என்கிட்ட தான் இருக்குது. அதை பெறுவதற்கான சந்தர்ப்பம் சாமிகிட்ட இருக்குது. இறைவன் அருள் இருந்தால் அதை நீ பெற்றுக்கொள்ளலாம். மற்றபடி இந்த ஒட்டுமொத்த குழுவிற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ரமணா, சிவா, மற்றபடி புதிய கலைஞர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இறைவன் அருளால் இந்த படம் மிகப்பெரிய படமாக வரணும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன். நன்றி.